தேதிக்கு முன்பு வனப்பகுதியிலோ அல்லது வனப்பகுதியை சார்ந்தோ வாழ்ந்திருக்க வேண்டும். வனப்பகுதியிலேயோ அல்லது வனப்பகுதியை சார்ந்தோ. நீங்க வெளியே குடியிருக்கலாம், வனப்பகுதிக்குள்ள குடியில்லாம திருவண்ணாமலை டவுனுக்குள்ள குடியிருக்கலாம். ஆனா உங்களுடைய வாழ்வாதாரம் வனத்தை சார்ந்திருக்க வேண்டும். எப்படி? நீங்க குடியிருக்கிறது அங்க இருக்கலாம், ஆனா உங்களுடைய விவசாய நிலம் வனப்பகுதிக்குள்ள இருக்கணும். அல்லது உங்களுடைய வாழ்வாதாரம் சிறுவன மகசூல் சேகரிக்கிறது, இது மாதிரியான வாழ்வாதாரம் எதை சார்ந்திருக்க வேண்டும்? வனப்பகுதியை சார்ந்திருக்க வேண்டும். பழங்குடியினர் ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு முன்பு வனப்பகுதியில் குடியிருக்கணும் அல்லது அந்த வனத்தை சார்ந்திருக்கணும். அவர்களுக்கு இந்த வன உரிமை சட்டம் பொருந்தும். இன்னொன்னு சொல்லணும் இல்லையா, பழங்குடியினர் அல்லாத இதர பாரம்பரியமாக வனங்களில் வசிப்போர், அவங்க எந்த இனத்தை சார்ந்தவர்கள் வேணுமானாலும் இருக்கலாம். பழங்குடியினர் அல்லாத வேறு எந்த இனத்தை சார்ந்தவர்களாக வேணாலும் இருக்கலாம். இந்த செல்போனெல்லாம் கொஞ்சம் சைலண்ட்ல போடுங்க. அவங்க எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அவங்களுக்கும் இந்த வன உரிமை பொருந்தும். பொருந்தும்னா அவங்களுக்கு என்ன கண்டிஷன் சட்டத்தில் சொல்லியிருக்குது? ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு முன்பு, நல்லா கவனிச்சுக்கோங்க, பழங்குடியினர் ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு முன்பு வசித்திருந்தால் போதும். ஆனால் இதர பாரம்பரியமாக வனங்களில் வசிப்பவர் ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு முன்பு மூன்று தலைமுறையாக மூன்று தலைமுறையாக அந்த வனத்தை சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். மூணு தலைமுறைனா எத்தனை வருஷம்? தலைவர்கள் சொல்லுங்க. மூன்று தலைமுறை அப்படின்னா எத்தனை வருஷம்? முன்னூறு வருஷம். வேற யாராவது? நூத்தி எண்பது. வேற எழுபத்தி அஞ்சு. வேற உட்கார்ந்தே சொல்லுங்க. நாலு தலைமுறை. சரி உட்காருங்க. அதாவது மூன்று தலைமுறையாக வனங்களில் வசித்திருக்க நீங்களா தலைவருங்க, நீங்களா வன உரிமை குழுவுல தலைவர் செயலாளராக இருக்கிறீங்க இல்லையா? மூன்று தலைமுறைனா ஒரு தலைமுறைங்கிறது எத்தனை வருஷம்? தொண்ணூறு. ஒரு தலைமுறைனா வேற யாரு? நூறு வருஷம். இந்த பக்கம் நூறு வருஷம் ஒரு தலைமுறை. அப்ப மூணு தலைமுறைனா முந்நூறு வருஷம் இருந்திருக்கணும், அப்படியா? இல்ல. ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்துல என்ன சொல்லியிருக்குதுன்னா, ஒரு தலைமுறை என்பது இருபத்தி அஞ்சு வருஷம், மூன்று தலைமுறை என்பது எழுபத்தி அஞ்சு வருஷம். அப்போ எழுபத்தி அஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு முன்பு எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு எழுபத்தி ஐந்து வருடங்களாக அந்த வனத்தை சார்ந்து இருந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த வன உரிமை சட்டம் பொருந்தும். சரி, இது இன்னொன்னு, பழங்குடியினர் ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு முன்பு அங்கு வசிக்கிறார்கள். அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணு அல்லது ரெண்டாயிரத்தி ஏழு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் அவர்களிடம் நிலம் கையக கைவசம் இருந்தால் அவர்களுக்கு உரிமை வழங்கலாம். அதே போல இதர பாரம்பரியமாக வனங்களில் வசிப்போர் மூன்று தலைமுறையாக அந்த வனத்தை சார்ந்திருக்கணும் இல்லையா? மூன்று தலைமுறையாக அந்த வனத்தை சார்ந்திருப்பவர்களும் ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணு அல்லது ரெண்டாயிரத்தி ஏழு அன்று அவர்களிடம் அந்த நிலம் கைவசம் இருந்தால் அவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இது பேசிக். இப்போ இந்த வன உரிமை சட்டத்துல ரெண்டு நீங்கெல்லாம் இது எதுவுமே தெரியலன்றீங்க, ஆச்சரியமா இருக்குதுங்க. இந்த வன உரிமைகளை பத்தி ஆச்சரியமா இருக்குது எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல வெளிவந்த சட்டம் நம்மளுக்கு என்ன உரிமை இருக்குதுன்னு கூட இன்னும் தெரியல. இப்பதான் புதுசா இந்த சட்டம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுலயே இந்த சட்டம் வெளிவந்தப்பவே தேடி தேடி படிச்சு இதுல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஓ நம்மளுக்கு இவ்வளவு உரிமைகள் இதுல இருக்குதா, இதை எப்படி கிளைம் பண்றது அப்படின்னு சொல்லி தேடி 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 உரிமைகளை வாங்குறதுக்கு என்ன வழின்னு தேடி தேடி உரிமைகளை வாங்கணும். ஆனா இங்க தேடி தேடி கொண்டு வந்து கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு போயிருவீங்களாட்டு இருக்குது. ஏன்னா வன உரிமைகளை பத்தி பெரிய ஒரு விழிப்புணர்வு இல்லை நம்மளுக்கு. இந்த வன உரிமைகள்ல யார் யாராவது சொல்லுங்களேன், என்னென்ன உரிமைகள் இருக்குது? ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமைகள் சட்டத்துல ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமைகள் சட்டத்துல நம்மளுக்கு என்னென்ன உரிமைகள் சொல்லப்பட்டிருக்குது யாராவது சொல்லுங்களேன். ஆடு மாடு மேய்க்கிறது உரிமை ஒண்ணு, வேற விறகு எடுக்கிறது, அப்புறம் தேனு, அப்புறம் கல்பாசம், அப்புறம் கடுக்கா புளி, ஆ நெல்லிக்காய், அப்புறம் அனுபவம் பயிரிடக்கூடிய அனுபவ நிலத்துக்கு உரிமை. ஆ, வேற வேற என்ன இருக்கு? ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தில் நம்மளுக்கு வழங்கப்படக்கூடிய உரிமைகள் தனிநபர் உரிமை, தனிநபர் உரிமை, சமூக வன உரிமைகள். ஒன்று தனிநபர் உரிமைகள், ரெண்டு சமூக வன உரிமைகள், மூணு சமூக வனவள உரிமைகள், நாலு வாழ்விட உரிமைகள், அஞ்சு மேம்பாட்டு உரிமைகள். இப்படி அஞ்சு வகையான உரிமைகள் வன உரிமை சட்டத்தில் நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து வகையான உரிமைகள் இருக்கு இல்லையா? இப்ப இந்த ஐந்து வகையான உரிமைகள் என்னென்னு பின்னாடி சொல்றேன். இந்த ஐந்து வகையான உரிமைகளை நம்ம கிளைம் பண்ணணும். ஐந்து வகையான உரிமைகளை கிளைம் பண்ணணும். என்ன உரிமைகளை? தனிநபர் உரிமை. தனிநபர் உரிமைன்னு என்ன? நம்ம சொந்தமா நிலம் வச்சிருக்கிறது, நம்மளுடைய கைவசத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலம், அல்லது குடியிருக்கக்கூடிய நிலம், அல்லது ஆடு மாடு வச்சிருக்கக்கூடிய நிலம். இது மாதிரி நம்மளுடைய சொந்த தேவைக்கு சொந்த பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உரிமை தனிநபர் உரிமை. சமூக உரிமைகள் சொன்னாங்க இல்லையா? இப்போ சமூக உரிமைகள், சமூக வன உரிமைகள். அப்போ இந்த சமூக வன உரிமைகள்ல இப்ப சொன்னாங்களே, நெல்லிக்காய், கடுக்காய், தேனு, விறகு, ஆடு மாடு மேய்க்கிறது சொன்னாங்க இல்லையா? இது சமூக வன உரிமைகள். சமூக வன உரிமைகளை என்ன சொல்லிக்கிறாங்க? சிறுவன மகசூல் சேகரிக்கிறது. அந்த சிறுவன மகசூல் சேகரிக்கிறதுல தான் நெல்லிக்காய், கடுக்காய், தேன், ஈச்சம்புல், இது மாதிரியான அது ஐம்பது வகையான பொருளாகவும் இருக்கலாம், நூறு நூற்றி ஐம்பது வகையான பொருள்களாகவும் இருக்கலாம். இது அனைத்தும் இது சிறுவன மகசூல் சேகரிக்கக்கூடியது இல்லையா? இது ஒரு உரிமை. இதுல சமூக வன உரிமைகள். அடுத்தது மேய்ச்சல் உரிமை, ஆடு மாடு மேய்க்கிறது. இப்போ நீங்களாம் முந்நூறுரூவா கொடுத்துட்டு மேய்க்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா? அது காசு கொடுக்காம மேய்க்கிறது, அந்த உரிமை தான் அது ஒன்று. சமூக வன உரிமைகள்ல மேய்ச்சலுக்கான உரிமைகள். அடுத்தது நீர்நிலைகள். அந்த கிராம எல்லை பகுதிக்குள்ள நீங்க பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள். நீர்நிலைகள் இருக்கும் இல்லையா? குளம் இருக்கும், ஆறு இருக்கும், ஓடை இருக்கும், கிணறு இருக்கும், அதில் இருக்கக்கூடிய மீன்களை பிடிக்கிறது, அந்த நீர்களை கிடைக்கக்கூடியது, அந்த நீரை பயன்படுத்துவது. அப்படி இருக்கக்கூடிய நீர்களை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்? விவசாயத்துக்கு, இது மாதிரி நிறையா இதுகளுக்கு பயன்படுத்துவோம். இது நீர்நிலைகளுக்கான உரிமைகள். அடுத்து அங்கே இருக்கக்கூடிய புனித புனித ஸ்தலங்கள், கோயில் இருக்கும். ஊருக்குள்ளேயும் கோயில் இருக்கும், காட்டுக்குள்ளேயும் கோயில்கள் இருக்கும், ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் கோயில்கள் இருக்கும். அப்புறம் நம்ம செத்தா புதைக்கணும் இல்லையா, இடுகாடு, இடுகாடுகள் இருக்கும். இங்கெல்லாம் சுடுகாடுன்னு சொல்கிறீங்க. சுடுகாடுன்னா எரிக்கிற இடம், சுடுகாடுன்னா எரிக்கிற இடம், இடுகாடுன்னா புதைக்கிற இடம். அப்புறம் நம்மளெல்லாம் புதைக்கிற பழக்கமா இல்லை எரிக்கிற பழக்கமா? புதைக்கிற பழக்கம். அப்போ இடுகாடு, இடுகாடு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் எதில் வருது? சமூக வன உரிமைகள், சமூக வன உரிமைகள். அடுத்து சமூக வனவள உரிமைகள். எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய வனத்தை பாதுகாப்பது, மேலாண்மை செய்வது, நிர்வாகம் செய்வது. இப்ப வனத்துறை பாதுகாத்துட்டு இருக்காங்க இல்லையா வனத்தை, அது மாதிரி இந்த கிராம சபை அந்த வனத்தை பாதுகாப்பது, மேலாண்மை செய்வது, நிர்வாகம் செய்வது. இது சமூக வனவள உரிமைகள். அடுத்து மேம்பாட்டு உரிமைகள். மேம்பாட்டு உரிமைகள் என்ன? ரோடு, மின்சாரம், ஸ்கூல், அங்கன்வாடி, ரேஷன் கடை, சமுதாய நலக்கூடம், செல்போன் டவர், சின்ன நீர்ப்பாசன வாய்க்கால், இது மாதிரியான ஒரு பதிமூணு திட்டங்களை நம்முடைய உரிமை மேம்பாட்டு உரிமை. இத்தனை உரிமைகள் நமக்கு இந்த வன உரிமை சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்குது இல்லையா? என்னென்ன உரிமைகள் சொல்லுங்க? அஞ்சு வகையான உரிமைகள் நமக்கு வன உரிமை சட்டத்தில் வழங்கியிருக்குது இல்லையா? அதுல என்னென்ன உரிமைகள் நான் சொன்ன சொல்லுங்க. தனிநபர் தனிநபர் உரிமைகள் ஒண்ணு. அப்புறம் சமூக வன உரி வன உரிமைகள், அப்புறம் இல்ல அதுதான் சமூக வன உரிமைக்குள்ள வந்துருது. அடுத்தது சமூக வனவள உரிமைகள். என்னது? சமூக வனவள உரிமைகள், வாழ்விட உரிமைகள், அப்புறம் மேம்பாட்டு உரிமைகள். எத்தனை வகையான உரிமைகள்? நீங்க தான் சொல்லணும் தலைவர்கள். எத்தனை வகையான உரிமைகள்? அஞ்சு வகையான உரிமைகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்குது. இந்த அஞ்சு வகையான உரிமைகளை அஞ்சு வகையான உரிமைகளை நம்ம எப்படி கிளைம் பண்றது? நமக்கு உரிமையை கொடுத்துட்டாங்க. வன உரிமை சட்டத்தில் உரிமையை கொடுத்துட்டாங்க. தனிநபர் உரிமை, சமூக வன உரிமை, சமூக வனவள உரிமை, வாழ்விட உரிமை, மேம்பாட்டு உரிமைன்னு சொல்லி அஞ்சு உரிமைகள் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த உரிமைகள்லாம் நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? இந்த உரிமைகள்லாம் நம்ம வாங்கணும் இல்லையா? வாங்கணும்ல, அப்படியே விட்டுடலாமா? வாங்கணும் இல்லையா? இது எப்படி வாங்குறது? இதுக்கு ஏதோ ஒரு வழி இருக்கும் இல்லையா? எப்படி வாங்குறது? யாருக்கிட்ட? இல்லையா, தலைவர்கள்ட்ட தான் பேச முடியும். இந்த உங்களுக்கு தெரியும், நான் இவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நான் பேச முடியும். இந்த உரிமைகளை வாங்கணும் இல்லையா? இப்போ யார்கிட்ட நம்ம மனு கொடுக்கறது? யார்கிட்ட மனு கொடுத்து இந்த உரிமைகளை நம்ம கிளைம் பண்றது? மாடு மேய்க்கிறதுக்கு முந்நூறுரூவா இன்னைக்கே கொடுத்து தான் இருக்கிறீங்க. அப்போ அதை நிறுத்தணும் இல்லையா? ஆடு மேய்க்கிறத மேய்க்கிறதுக்கு முந்நூறுரூவா கொடுத்தா மேய்க்கிறீங்க, அதை நிறுத்தணும் இல்லையா? காசு கொடுக்காம ஆடு மேய்க்கணும். காசு கொடுக்காம உங்க கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க காசு கொடுக்காம காசு கொடுக்காம ஆடுகள் மேய்க்கணும். அப்ப அதை செய்யணும் தானே நம்ம. எப்படி யார்கிட்ட மனு கொடுக்கறது சொல்லுங்க? கொஞ்சம் பேசாதீங்க, பேசுறதுன்னா வெளியே போயிருங்க. நான் உங்களுக்காக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். தம்பி தம்பி உங்களுக்காக தான் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறோம். சும்மா நாங்கள் வந்து இங்கே விளையாட்டாக பேசிகிட்டு இருக்கல. எங்களுக்கு இந்த வன உரிமை சட்டத்தினுடைய வேலைகள் நிறைய வேலைகள் இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதையெல்லாம் விட்டு போட்டு இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் இதெல்லாம் கவனிக்கலைன்னு சொன்னால் உரிமைகளை பெறணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கிறவங்க இருங்க. ஆர்வம் இல்லாதவங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அரசு இவ்வளவு செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? தமிழ்நாடு அரசு இவ்வளவு செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனால இதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. உங்கள்ட்ட தலைவர்கள்ட்ட கேள்வி கேட்பேன் கடைசியில். வன உரிமை குழு தலைவர் செயலாளர்கள் கேள்விகள் கேட்போம். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் மேலே டைரக்டருக்கு சொல்லணும். கிராம வன உரிமை குழுவிலிருந்து தலைவர் செயலாளர்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு இது மாதிரியான திருவண்ணாமலை மாவட்டங்களில் இத்தனாம் தேதி கேட்டது இந்த பதில்கள் வந்துச்சு நாங்கள் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனிங்க. போனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கண்ணா.
இல்லை, நம்மளை வெளியேற்றுறதுக்கு ஒருத்தர் திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொல்லு.
அதாவது இந்த இந்த வன உரிமைக்குழு வந்திருக்கிறீங்க இல்லையா, கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா ஜீரோ மார்க். நீங்கள் அந்த வன உரிமைக்குழு அந்த கிராம சபையில் வன உரிமைக்குழு தலைவர் செயலாளராக நீடிக்க முடியாது, நீடிக்க முடியாது. அந்த கிராம சபையில் தலைவர் செயலாளராக இருக்க முடியாது. நீங்கள் ஜீரோ மார்க் வாங்குனீங்கன்னா கவனத்தில் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த உரிமைகள்லாம் நம்ம வாங்கணும்ல, ஒவ்வொரு ஊரில் உள்ள உரிமைகளை வாங்கணும்ல, நம்ம எப்படி வாங்குறது?
கிராம சபை கூட்டம் போட்டு தீர்மானம் நிறைவேற்றணும் சார்.
கிராம சபையில தீர்மானம் நிறைவேற்றணும். ஆ,
தீர்மானம் நிறைவேற்றி இந்த எஃப்ஆர்ஐ
எஃப்ஆர்ஏ மூலியமா வாங்கணும். கூட்டத்துக்கு நீங்க நேற்று வந்திருந்தீங்க, வந்திருந்தீங்க வந்திருந்தீங்களா? வந்திருந்தீங்க, ரைட். சரி, வேற யாராவது சொல்லுங்க. வேற தாசில்தார்ட்ட மனு கொடுக்கலாமா? இந்த மாதிரி ரேஞ்சர் பணம் வாங்குறாரு, எங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனாலும் பணம் வாங்குறாரு, ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தில் சொல்லுது பணம் வாங்கக்கூடாதுன்னு அப்படின்னு தாசில்தார்ட்ட மனு கொடுக்கலாமா? இல்லை கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலாமா? இல்லை ரேஞ்சர்கிட்ட மனு கொடுக்கலாமா? யார்கிட்ட கொடுக்கலாம்? யாருக்கிட்ட கொடுக்கலாம்? சரி, கிராம சபையில கொடுக்கலாம். கிராம சபை எப்ப நடக்கும்? கிராம சபை எப்ப நடக்கும்? கிராம சபை எங்க இருக்குது? கிராமத்திலேயே இருக்குது. இப்போ இந்த அஞ்சு வகையான உரிமைகளை நாம் பெறுவதற்கு அடிப்படையானது அந்தந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம சபை. பஞ்சாயத்தில் அமைக்கப்பட்ட கிராம சபை கிடையாது. வருஷத்துக்கு நாலு தடவை நடத்துவாங்க. பஞ்சாயத்து மூலியமா கிராம சபை நடத்துவாங்க. காந்தி ஜெயந்திக்கு ஒரு கிராம சபை நடத்துவாங்க இல்லையா? காந்தி ஜெயந்திக்கு அன்னைக்கு ஒரு கிராம சபை நடத்துவாங்க இல்லையா? மே தினத்தன்னைக்கு ஒரு கிராம சபை நடத்துவாங்க இல்லையா? அந்த கிராம சபைகளில் இல்லை. அப்போ நம்ம எந்த கிராம சபை? ஆ? கிராமத்தில் ஒரு கிராம சபை. நீங்க எந்த பஞ்சாயத்து? வீரப்பனூர் பஞ்சாயத்து. வீரப்பனூர் பஞ்சாயத்துல எத்தனை கிராமங்கள் இருக்குது? பதி பதினோரு கிராமங்கள், பதினோரு பழங்குடியின கிராமங்கள் இருக்குது. பதினோரு பழங்குடியினர் கிராமங்கள் வீரப்பனூர் பஞ்சாயத்துல இருக்குது. அந்த பதினோரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு கிராம சபை அமைக்கணும். பதினோரு பதினோரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு கிராம சபை அமைக்கணும். பதினோரு, ஒரு கிராமத்திற்கு ஒரு கிராம சபை. உங்களுக்கு புரியுதா? இல்ல இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு கிராம சபையா? ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கிராம சபை அமைக்கணும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு கிராம பதினஞ்சு வீரப்பனூர்ல பதினோரு வில்லேஜ், பதினோரு வில்லேஜ்லையும் தனித்தனியாக ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு கிராம சபை அமைச்சாச்சு. அப்ப எத்தனை கிராம சபை அமைச்சிருக்கிறோம் வீரப்பனூர் பஞ்சாயத்துல? பதினோரு கிராம சபை அமைக்கப்பட்டிருக்குது இல்லையா? அந்த கிராம சபை மூலியமா தான் இந்த ஐந்து வகையான உரிமைகளை கிளைம் பண்ண முடியும். அந்த ஐந்து வகையான உரிமைகளையும் எதில் கிளைம் பண்ண முடியும்?
ஆ? உரிமைகளை எங்க எங்க கிளைம் எங்க கொடுக்க முடியும் நம்ம? கிராம சபையில். அப்போ உங்களுடைய கிராம சபையில் உங்களுடைய கிராம சபையில் ஏதோ ஒரு ஊர் பேர் சொல்லுங்க. வீரப்பனூர் பஞ்சாயத்து ஒரு ஊர் பேர் சொல்லுங்க. வீரப்பனூர் பஞ்சாயத்துல ஒரு ஊர் பேர் சொல்லுங்க, ஒரு கிராமத்தினுடைய பேரு. மேல் மேல் மரத்தூர். உட்காருங்க உட்காருங்க. மேல் மரத்தூர்ல ஒரு கிராம சபை இருக்கு, அமைச்சிருக்கிறோம். மேல் மரத்தூர்ல ஒரு கிராம சபை அமைச்சிருக்கிறோம். அந்த கிராம சபையில அந்த கிராம சபை மூலம் ஒரு வன உரிமை குழு தேர்வு பண்ணணும். இப்போ கிராம சபை கிராம சபைன்னு சொல்றோம் இல்லையா? இப்போ நீங்களாம் வன உரிமை குழு தலைவர் செயலாளர் இருக்கிறீங்க இல்லையா? அப்போ உங்க ஊர்ல கிராம சபை அமைச்சிருக்கிறீங்களா? உங்க ஊர்ல கிராம சபை அமைக்கல. தலைவர் சில பேர் மட்டும் அப்படியே பதினஞ்சு பேர் லிஸ்ட் மட்டும் எடுத்திருக்குது, அதானே? ஒரு கிராம சபை அப்படிங்கிறது அந்த ஊரில் மேல்மருவத்தூர் ஒரு ஊர் சொன்னார் இல்லையா? அந்த கிராமத்தில் எத்தனை குடும்பம் இருக்குதுங்க? இருபது குடும்பமா? இருபது குடும்பங்கள் அங்க இருக்குது. அங்க பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க ஒரு நாற்பத்தஞ்சு பேர் இருப்பாங்களா? நாற்பத்தஞ்சு பேர் இருப்பாங்களா பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க மேல்மருவத்தூர்ல? மேல்மருவத்தூர் கிராமத்துல பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? முப்பது பேர் இருப்பாங்க. இப்ப மேல்மருவத்தூர்ல முப்பது பேர் இருக்கிறாங்க. முப்பது பேர் அங்க இருக்கிறாங்க இல்லையா? அந்த பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட முப்பது பேர் கிராம சபை உறுப்பினர்கள். பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க கிராம சபை உறுப்பினர்களாக சேர்க்கணும். அப்போ முதல்ல ஒரு கிராம சபையில உறுப்பினர் பெயர் பதிவு பதிவேடு தயாரிக்கணும். உறுப்பினர் பெயர் பதிவு பதிவேடு.